அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம சந்திக்கிறோம் 100 நாள் 100 கேள்விகளோடு. இந்த கேள்வியை உங்களை ரீட் பண்ணி பார்க்கலும். இதுக்கான ஆன்சருக்கு வாரதுக்கு முதல்ல நான் சின்ன ஒரு கன்செப்ட் ஒன்று சொல்லி தரேன். அப்ப உங்களுக்கு ஆன்சர் லேஸ் ஆகும். இருக்கும். எங்க சொல்லப்படுகிற கூற்றுக்கள்ல சரியான கூற்றுதுன்னு தான் கேட்டீர். அதுக்கு முதல்ல சில விஷயங்கள் சொல்லித்தரேன். தம்பி, இங்க இப்படி ஒரு பேட்டரி ஒன்று இருக்குது, எங்க ஒரு தடை ஒன்று இருக்குது, எங்க ஒரு தடை ஒன்று இருக்குது. இந்த பேட்டரியில இருந்து தம்பி 10 ஆம்பியர் மின்னோட்டம் ஓடுது. அதே நேரம் இந்த இடத்துல இப்படி ஒரு ஷார்ட் சர்க்கிட் ஒன்று இருக்குது. That mean இப்படி ஒரு வயர் ஒன்று கனெக்ட் பண்ணி விட்டு. எனவே இங்க ஓடுற 10 ஆம்பியர் கரண்ட் என்ன செய்யும்டா, இந்த இடத்தாலும் 10 ஆம்பியர் ஓடி இந்த இடத்துக்கு ஓடும். ஓடுற கரண்ட் இதால கீழுக்கு தான் ஓடும், இதால இங்கிட்டு தான் ஓடும், இங்க ஓடும். அதுக்கு பிறகு இதான் தம்பி கரண்ட் ஓடுற பாத்தாக இருக்கும். ஏன் தம்பி இந்த தடையூடாக கரண்ட் ஓடுற இல்ல? நீங்களே ஆன்சர் பண்ணுங்களே தம்பி. மின்னோட்டம் ஓடுற நேரம் எந்த ரூட்ல தடை குறைவோ அந்த ரூட்டூடாக சிம்பிளா ஓடும். இப்ப வாங்க, ஒரு மின் குமிழ்னு சொல்ல சொன்னா கட்டாயம் இந்த மின் குமிழ் என்ன செய்யும்? இந்த மின்குமிழுக்கு கட்டாயம் ஒரு தடை ஒன்று காணப்படும். அதுல பார்த்தோன்னா விளங்குறதானே, மின்குமிழே கட்டாயம் தடை இருக்கு. எனவே மின்குமிழுக்கு தடை இருக்கிறனால இந்த டீன்ற மின்குமிழ பாருங்க தம்பி, இந்த ஜங்ஷனுக்கு வரக்கூடிய மின்னோட்டம் ஒரு நாளும் இங்க போகாது. அவ்வளவு மின்னோட்டமும் இந்த ரூட்டால என்ன செய்யும்? அப்படியே கீழே போகும். ஐடியா விளங்குறா? ஐடியா விளங்குறா? இதனூடாக மின்னோட்டம் ஓட்டுறது இல்ல, இந்த ரூட்ல மின்னோட்டம் ஓட்டுறது இல்ல. எனவே இந்த ரூட்ல மின்னோட்டம் ஓட்டுற இல்லாட்டி முதலாவது விஷயம் இவர் என்ன செய்யாது? ஒளிராது. ஐடியா கிளியரா? ஐடியா கிளியரா? இது விளங்கிட்டா ஃபர்ஸ்ட் திங், முதலாவது விஷயம் நீங்க விளங்கணும், இது டின்றது ஒளிராது. எனவே A, B, D ஆகிய மூன்றும் ஒரே பிரகாசத்தோடு ஒளிரும். ஃபர்ஸ்ட் ஆன்சரை விட்டு, ஏன்னா டி தானே ஒளிராது. இரண்டாவது, மின்குமிழ்கள் ஒளிரும் பிரகாசம். ஏன்னு சீன்றது மிகவும் பிரகாசம், அதுக்கு பிறகு ஏ வந்து அதை விட குறைவு, பி அதை விட குறைவு, டி அதை விட குறைவு. நோ ஐடியா, பாப்போம். ஏன்னா டின்றது மிக குறைவுன்னா சம்டைம் ஒளிராம இருக்கிறன்ற கன்செப்ட் எங்களுக்கு ஏன் எடுக்கல. ஏபிசி ஆகிய மூன்றும் சமமான பிரகாசத்தோடு ஒளிர்வதோடு யாரு டின்னு சொல்றது ஒளிராது. அந்த கூற்று வரலாம், வரும் அல்ல. மின்குமிழ் ஏ, பி ஆகியன சமமான பிரகாசத்தோடு ஒளிர்வதோடு டி ஒளிராது, வரலாம்.
ஐந்தாவது சி அதிகூடிய பிரகாசத்துடனும் டி அதி குறைந்த பிரகாசத்துடனும் ஒளிரும். டின்றது ஒளிரவே ஒளிராது. விளங்குது? அப்ப முதலாவதும் ஐந்தாவதும் ஷுவரா வெட்டேலும் ஆன்சர். இப்ப வாங்க தம்பி, சிம்பிளா சொன்னா இந்த இடத்துல நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே தம்பி, இது 5 ஓம்ண்டா இவரும் 5 ஓம், இதுவும் 5 ஓம் தான், பட் அது ஒளிரல். இப்ப இவரும் 5 ஓம் தான். இப்ப நான் சொல்றேன் தம்பி, இந்த பேட்டரியில இருந்து கரண்ட் வருது. இந்த பேட்டரியில இருந்து வரக்கூடிய கரண்ட் நான் சொல்றேன் 15 ஆம்பியர்னு சொல்லி. இந்த ஜங்ஷனுக்கு வரும் கரண்ட், வார கரண்ட் என்ன செய்யும் சொல்லி சொன்னா அதிகூடிய தடை தம்பி 5 ஓம் 5 ஓம்னா இன்னும் டோட்டலா வர போறது 10 ஓம். எங்கன்னா 5 ஓமே தான். அப்ப 10 ஓம் 5 ஓம் தடைகளுக்கு ஏற்ப இங்க தரவுல 5 ஓம்னு தந்தில்ல, உங்களை விளங்கப்படுத்துறதுக்கு நான் 5 ஓம்னு சொல்லி எடுத்தேன். ஐடியா விளங்குதா? இந்த இடத்துல இந்த தரவுகளுக்கு ஏற்ப கூடிய தடை காணப்படுற இடத்துல, ஏன்னா இங்க 2 மடங்குன்னா இங்க 1 மடங்கு தானே தடை. கூடிய தடை காணப்படுறதுக்கு ஏற்ப குறைந்த மின்னோட்டம் ஓடும், குறைந்த தடை காணப்படுற இடத்துல கூடிய மின்னோட்டம் ஓடும். எனவே இங்க 2 மடங்கு, இங்க 1 மடங்கு, அப்ப டோட்டலா 3 மடங்கு. சோ 15 3ஆல பிரிச்சு 2 மடங்கு இங்க கரண்ட் ஓடும். ஏன்னா நேர் மாறுதானே. சோ இதால 10 ஆம்பியர் ஓடும். மேல எத்தனை ஆம்பியர் ஓடும்? 5 ஆம்பியர் தான் ஓடும். இங்க எத்தனை? 15 ஆம்பியர் வந்தன்னு சொல்லி எடுக்கிறோம். எனவே இதனூடாகவும் எத்தனை? 5 ஆம்பியர். தொடராக இருந்தா மின்னோட்டம் மாறுறதில்லை. சோ 5 ஆம்பியர். எனவே ஏயும் பியும் சமனான பிரகாசம். இப்ப கூற்ற வாசிக்க முதல்ல நம்ம சில முடிவுகள் எடுக்கிறோம். பாருங்களேன், நாங்க எடுக்கிற ஒரு முடிவு என்ன? டி ஒளிராது, ஏன்னா ஷார்ட் சர்க்கிட். ஏல பில ஒரே கரண்ட் தான் ஓடுது, சமனான மின்குமிழ்கள், அப்ப சமனான தடைகள். எனவே ஏ கமா பி ஒரே பிரகாசம். இது அடுத்த பாயிண்ட். ஏயும் பியும் ஒரே பிரகாசம். சில தம்பி 10 ஆம்பியர் ஓடுது, அப்ப கரண்ட் வந்து கூட. சி வந்து அதிக பிரகாசம். இவற்றை உண்மைப்படுத்துற மாதிரி கூற்று என்னென்ன இருக்கு? என்னென்ன கூற்று தம்பி உண்மைப்படுத்துற மாதிரி இருக்கு? முதலாவது கூற்று வராது, ஓகே. இரண்டாவது கூற்று எடுத்தா மின்குமிழ்கள் ஒளிரும் பிரகாசம். டி ஒளிராது. எப்படி ஒளிரும் பிரகாசம் சொல்ற? ஒளிராத மின்குமிழுக்கு எப்படி தம்பி ஒளிரும் பிரகாசம் சொல்ற? அப்ப யாரு வரையலாம்? இரண்டாவதும் வரையலாம். மூன்றாவது ஏபிசி சமனான பிரகாசம் இல்ல, விளங்குது. நாலாவது ஏஎம்பியும் சமனான பிரகாசம், ஒரே பிரகாசம்.
டி ஒளிராது. சியை பத்தி அவர் பேசல, அதை பத்தி பேசாடி நாங்க வரி பண்ண தேவை. ஐடியா விளங்குறோம்? லேசா கஷ்டமா இப்ப மார்க் பண்ணிக்கோ. ஷாலா ஸ்டூடெண்ட்ஸ், சந்திப்போம் இன்னும் ஒரு 100 நாள் 100 கேள்விகள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.
Science for technology கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த SFT-யின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். SFT பாடத்தில் 25 அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனி ஒரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். MIT Colombo, City College Mawanella, TTI Malwana, Al Azhar project Thihariya, DTP Aluthgama மற்றும் ஆன்லைன் ஊடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
அந்த இடம்தான் தம்பி எனது நடுநிலையாக்குற புள்ளி. ஐடியா விளங்கிக் கொள்ளிலும். சோ பாருங்க தம்பி,
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.